Hi friends, weight loss day two பார்க்குறோம். காலையில் வெயிட் செக் பண்ணி பார்க்கும்போது நானே ஷாக் ஆகிட்டேன். ஏன்னா நேத்திக்கும் இன்றைக்கும் நானூறு கிராம் கம்மியாக காமிக்குது. எழுபத்தி மூணு புள்ளி நூறு கிராம் இன்றைக்கி வெயிட்டு. எடை ஏற்றம் இறக்கம் இருக்க தான் செய்யும். குறைஞ்சதுன்னு நினச்சி சந்தோஷப்படாதீங்க, குறையவே இல்லைன்னு நினச்சிட்டு வருத்தப்படாதீங்க. எது நினச்சாலும் நம்ம ந மனசு வச்சா சாத்தியம்தான். காலையில் பார்த்திங்கன்னா நட்ஸு ஜூஸ் எடுத்துக்கிட்டேன். ஒரு அரை டம்ளருக்கு எடுத்தாச்சு. காலையில் டீ காஃபி குடிக்கிறத மறக்கணும்னே இந்த மாதிரி ஜூஸ் ஐட்டம் எடுத்துக்கிறது. என்னோடய ஃபேவரட் பிளேஸில் போய் உக்காந்துட்டேன். பால்கனியில் போய் உக்காந்தாச்சு. ஒரு நேரம்னாச்சு டீ காஃபியை கட் பண்ணலான்னு சொல்லி ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். பார்க்கலாம் காலையில் டீ காஃபி குடிக்கிறத எத்தனை நாளுக்கு தவிர்க்கிறேன் அப்படின்றத. நான் போய் உட்காந்து குடிச்சிட்டு இருந்தேன். என்னோடய பையன் அப்போ தான் தூங்கு மூஞ்சோடு வந்து எனக்கு இன்னும் தூக்கம் வருதுன்னு மடியில் படுத்துக்கிட்டான். எந்திரிடா, மணி ஆகுது, அவசர அவசரமாக போகணும், லேட் பண்ணிடாதேன்னு சொன்னேன். எந்திரிக்கவே மாட்டேன்ட்டான். அப்புறம் கொஞ்சம் நேரம் தட்டி கொடுத்து தலையை கோதி விட்டு அதுக்கப்புறம் போ சாமி, போய் பல்லு தேயி, நம்ம போகலான்னு சொல்லி கிளப்பி விட்டாச்சு. உங்கள் வீட்டில் பசங்க இப்படி தானே அப்படின்றத சொல்லுங்கள். எழுப்பணுன்னா பல்லு விளக்கு குளி சாப்பிடுனா அவங்களுக்கு சங்கடமாக போயிடும். அதனால் பொறுமையாக சொல்லணும், கொஞ்ச நேரம் நிதானமாக தான் சொல்லணும், இல்லாட்டி கோவிச்சுக்குவாங்க. அப்புறம் எல்லாத்தையும் கிளப்பி விட்டுட்டு நான் வந்து லன்ச் பேக் பண்ணிவிட்டு ஸ்கூலுக்கு அவங்களையும் கூட்டிகிட்டு கிளம்பிட்டேன். லஞ்சும் பிரேக்ஃபாஸ்ட்டும் ஒன்று தான். சாப்பாடே வச்சாச்சு. சுண்டல் குழம்பு, கேரட் பொரியல், ஸ்நாக்ஸுக்கு மக்காச்சோளம் வேக வச்சு எடுத்து வச்சாச்சு. எங்களுக்கு வந்து அதே குழம்பு தான், சுண்டலும் முருங்கைக்காயும் போட்டு புளிக்குழம்பு காலையில் வச்சுட்டேன். நைட்டே பச்சை பயிறு ஊற வச்சு வச்சுருந்தேன். அதை கழுவிட்டு வெள்ளை துணி போட்டு ஈர துணியை போட்டுட்டோம்னா அது நல்லா முளைக்கட்டி வந்துடும். ஹெல்த்தியான ஒரு ஐட்டம் செஞ்சாச்சு. பசங்களுக்கு கொடுத்தா சாப்பிட மாட்டேங்கிறாங்க, ஏன்னு தெரியல. ஒரு வாரமாக இந்த நட்ஸு ஜூஸவே குடிக்க வைக்கணும் நினச்சி டெய்லியும் காலையில் கொடுத்துட்ருந்தேன். அதவும் குடிக்க மாட்டேன் குடிக்க மாட்டேன்னு தான் சொன்னாங்க. ஆனால் இப்போ வந்து அதை குடிக்கிறதுக்கு பழகிட்டாங்க. எப்படியா இருந்தாலும் நம்ம குடிச்சு தான் ஆகணும்னு சொல்லி அவங்களுக்கே தோணிருச்சு. அதை வந்து இப்போ குடிச்சிட்றாங்க. அதுக்கப்புறம் ஸ்கூலில் போய் பசங்களை விட்டுட்டு வெளியில் நின்றுருந்து என் தங்கச்சிக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன். காலையில் ஒரு அஞ்சரைக்கு எந்திரிப்போம். எட்டரை வரைக்கும் பரபரப்பாக தான் இருக்கும். உங்களுக்கும் இப்படி தான் அப்படி இருக்குமா அப்படின்றத சொல்லுங்கள். எங்களுக்கெல்லாம் எட்டரை வரைக்குமே ரொம்ப பரபரப்பாக தான் இருக்கும். லாஸ்ட்டு மினிட்டில் தான் கிளம்பி ஓட்டோட்டமாக ஓடுவோம். நீங்களும் அப்படி தானா அப்படின்றத சொல்லுங்கள். கடைசியாக என் தங்கச்சி போய் நிறுத்துகிறா பாருங்கள். அப்புறம் ஸ்கூலில் அனுப்பி வச்சுட்டு நானும் என் தங்கச்சியும் ரேஷனுக்கு போயிட்டோம். அங்கே போய் பொருளெல்லாம் வாங்கிட்டு வந்துட்டோம். வாங்கிட்டு வந்துட்டு வீட்டில் இருக்கிற ஒவ்வொரு வேலையாக முடிச்சிட்டு இருந்தேன். சமையல் மேடையெல்லாம் க்ளீன் பண்ணி வச்சுட்டு பால் வந்தது அடு அடுப்பில் வச்சு காய வச்சுட்டு மற்றபடி எல்லாத்தையும் எடுத்து சுத்தம் பண்ணி வச்சாச்சு. ஒவ்வொரு வேலையாக செய்கிறதா இருக்குது.
நம்ம போகிறதே அவசர அவசரமாக போகிறோம். பார்த்து ஒவ்வொரு வேலையும் செஞ்சு வச்சுட்டு போக முடியல. போயிட்டு வந்து தான் செய்ய வேண்டியதாக இருக்குது. வரும்போதே ரேஷன்லேருந்து வரும்போதே கீரை ரெண்டு கட்டு வாங்கி வச்சுருந்தேன், அதையும் எடுத்து கிள்ளி வைக்கணும். அது பற்றாமல் இந்த குப்பைமணி குப்பைமேனி கீரை வேறு கிள்ளி வச்சுட்டு வந்துட்டேன். அதை யூஸ் பண்ணுறேன்னா இல்லை அப்படியே காய வச்சு தூக்கி போடுறேன்னா அப்படின்றது தெரியல. குதிரைவாலி அரிசியும் வெள்ளைக்காராமணியும் ரேஷன்லேருந்து வாங்கிட்டு வந்திருந்தேன். அதை எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு பாத்திரம் தேய்ச்சி வச்சுருந்தேன், அதையும் எடுத்து வைக்கணும். அதுக்கப்புறம் தான் நான் வந்து என்னோடய காலை உணவு எடுத்துக்கிட்டேன். சுண்டல் எடுத்து சாப்பிட்டேன். தாளிக்கலை, வெறுமனே தேங்காய் பூ மட்டும் போட்டு வச்சுருந்தேன். ஒரு முக்கால் கிண்ணத்துக்கு சுண்டல் இருந்தது. பசியில் அவசர அவசரமாக சாப்பிட்டு முடிச்சிட்டேன். அதுக்கப்புறம் தான் ஆஹா வீடியோ எடுக்கணுமே அப்படின்னு சொல்லிட்டு எடுத்தேன். மறந்துட்டேன் நான் வந்து வீடியோ எடுக்கிறதுக்கு. என்னோடய வெயிட் லாஸ் வீடியோவில் நான் என்ன வேலை செய்கிறேன் அப்படின்றதையும் ஷேர் பண்ணுவேன். வெறுமனே வெயிட் லாஸ் சம்மந்தப்பட்டது மட்டும் நான் ஷேர் பண்ணலை. உங்களுக்கு வந்து விருப்பப்பட்டால் பாருங்கள், இல்லாட்டி வேண்டாம். அதே மாதிரி நான் சீட் பண்ணியும் டயட் இருப்பேன். அதுக்கப்புறம் வெயிட் லாஸ் ஆகும், அப்புறம் அப்படியே நிற்கும், அந்த மாதிரிலாவும் இருக்கும். ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ணுறது கிடையாது கிடையாது. அப்பப்போ கிரேவிங்ஸ் வந்ததுன்னா நல்லா சாப்பிட்டுக்குவேன், அதுக்கப்புறம் வெயிட் குறைச்சிக்குவேன். அந்த மாதிரி தான் போகும். இந்த மாதிரி யாரும் இருந்தீங்கன்னா வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா ஜாயின் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சுண்டல் சாப்பிட்டு ஒரு ரெண்டு மணி நேரம் இருக்கும். அதுக்கப்புறம் தான் தண்ணியே குடித்தேன். சுண்டல் நல்லா மென்று சாப்பிடணும், அப்போனா தான் நமக்கு செரிமானம் ஆகும். தண்ணி வந்து உட்காந்து குடிங்க. நல்லா மென்று சாப்பிட்டதுக்கப்புறம் ரெண்டு மணி நேரத்துக்கு அப்புறம் தண்ணி குடித்து முடிச்சாச்சு. என்னோடய வெயிட்டுக்கு நான் வந்து மூணு மூன்றரை லிட்ரு குடிக்கணும். நாலு லிட்டரே வச்சுக்கோங்க. ஆனால் எனக்கு ரெண்டு லிட்ரு குடிப்பேன், மூணு லிட்ரு குடிப்பேன், அவ்வளோதான். அதுக்கு மேலே என்னால் குடிக்கவும் முடியல. ப்ளெயினாக தண்ணி குடிக்க முடியலைன்னா அதில் லெமன் ஜூஸ் போட்டுக்கோங்க. இல்லாட்டி புதினா தழை, பட்டை, ஜீரகம், சோம்பு இந்த மாதிரி போட்டு கூட குடிங்க, ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் வீட்டில் வேலையெல்லாம் முடிச்சுட்டு கம்மங்கஞ்சி வைக்கிறதுக்காக ரெடி பண்ண பண்ணிகிட்ருக்கேன். கம்மங்கஞ்சி ரெடி ஆயிடுச்சு. சூடாக இருந்தது. ஒரு பீஸ் மாம்பழம். இந்த இடையில இடையில இந்த மாம்பழம் வேறு வந்து நம்ம டயட்டை கெடுத்து விட்டுருது. இருந்தாலும் பரவாயில்லைன்னு சொல்லி மாம்பழம் வந்து எடுத்துக்கிட்டேன். ஒரு ஒரு கப்பு நிறையா கம்மங்கஞ்சி நல்லா கெட்டியாக, அது கூடவே தொட்டுக்கிறதுக்கு ஒரு முருங்கைக்காயும் சுண்டல் குழம்பும் எடுத்துக்கிட்டேன். சுண்டலோட சூடாக இருந்தது, ஊதி ஊதி சாப்பிட்டுட்டு இருந்தேன். நான் வந்து வெயிட் லாஸில் காலையில் நேரத்தில் டீ காஃபி குடிக்கிறத கட் பண்ணிட்டேன். எப்படி தான் இருந்தாலும் சாயந்தர நேரத்தில் கொஞ்சமாவது டீயோ காஃபியோ எடுத்துக்கிறேன். ஆனால் கொஞ்சம் சர்க்கரை கம்மியாக தான் எடுத்துக்கிறேன். அதையும் விட்டு ஒழிச்சிடணும். டயட்டு விட்டுட்டோம், வெயிட் லாஸ் விட்டுட்டோம்னா திரும்பவும் அதே டீ காஃபி குடிக்கிறதுக்குள்ளே போயிடுறோம். இது என்ன பழக்கமோ தெரியல, கெட்ட பழக்கம்தான் தெரியும், ஆனால் அதையே ஃபாலோ பண்ணுவோம். அப்படி தான் நான், நீங்கள் அப்படி தானா அப்படின்றத சொல்லுங்கள். லன்ச் சாப்பிட்டு முடிச்சுட்டு இந்த அரைக்கீரையை கிள்ளி வைக்கணும், எடுத்து கட் பண்ணிகிட்டு இருந்தேன். கட்டு பார்த்திங்கன்னா இருபது ரூபா. ஆனால் வேஸ்ட்டு எந்த வேஸ்ட்டும் கிடையாது. சுத்தமான சூப்பரான கீரை. அருமையாக கீரையை வந்து கிள்ளி எடுத்து வச்சுட்டேன். மழை வர்ற மாதிரி இருந்தது. முக்கால்வாசி வேலை வந்து நான் வந்து போர்ட்டிகோவில் வந்து உட்காந்துக்குவேன். நல்லா காற்றடிக்கும். நீட்டாக வந்து உட்காந்துட்டு எல்லா வேலையும் முடிச்சுட்டு போயிடுவேன். ஒரு வெங்காயம் உரிக்கிறது, பூண்டு உரிக்கிறது, இந்த மாதிரிலாம் இருந்ததுன்னா வந்து உட்காந்துக்குவேன். உங்கள் வீட்டில் உங்களுக்கு எது ஃபேவரட் ப்ளேஸ் அப்படின்றதையும் சொல்லுங்கள். உங்களுக்கு நான் சொல்லும்போது ஞாபகம் வரும். அதுக்கப்புறம் எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு பசங்களை கூப்பிட்றதுக்காக ஸ்கூலுக்கு கிளம்பியாச்சு. இது வந்து நான் ஸ்டிச் பண்ண ப்ளவுஸு. பர்ஃபெக்டாக ஃபிட்டிங் இருந்தது. பப் ஸ்லீவ் வச்சுருந்தேன். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது இந்த புடவை கலர் காம்பினேஷன். அதுக்கப்புறம் வீட்டில் வந்ததுக்கப்புறம் பசங்களுக்கு டீ போட்டு கொடுத்துட்டு ஸ்நாக்ஸ் ஒரு ஆளுக்கு வாழைக்காய் பஜ்ஜி, ஒரு ஆளுக்கு உருளைக்கிழங்கு பஜ்ஜி செஞ்சு கொடுத்துட்டு நானும் ஒரு சின்ன டம்ளரில் கொஞ்சமாக டீ எடுத்து குடிச்சிட்டு ரெண்டு பஜ்ஜி எடுத்து சாப்பிட்டு அவங்க வந்து டியூஷன் போயிட்டாங்க. நான் வந்து கோயிலுக்கு போயிட்டேன். புதன்கிழமை பார்த்திங்கன்னா பிரதோஷம். சாமி கோயிலில் போய் விளக்கேற்றி சாமி கும்பிட்டு அருணாச்சலேஸ்வரர் தரிசனம் நல்லா கிடச்சிது. நிம்மதியாக சாமி கும்பிட்டு த நல்லா வேண்டிக்கிட்டு வந்தாச்சு. யார் யார் கோவிலுக்கு போனீங்க பிரதோஷத்தன்னைக்கு அப்படின்றதையும் சொல்லுங்கள். கோயிலில் போய் உக்காந்தாலே ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் தான். கொஞ்ச நேரம் உக்காந்துருந்துட்டு பிரசாதம்லாம் கொடுத்தாங்க. லெமன் ரைஸ் வாங்கிட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. காத்தோட்டமாக இருக்கும், மனசு நிம்மதியாக இருக்கும். கோயிலுக்கு போனாலே மன நிம்மதி வந்துடும். கோவிலுக்கு நடந்து போனது இதுதான் வாக்கிங் ஸ்டெப்பு. அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்து கொஞ்ச நேரம் மொட்டை மாடியில் வாக்கிங் போனேன். இது வரைக்கும் நான் வந்து ஒரு மூணு லிட்ரு தண்ணி குடிச்சிட்டேன் நேற்று வந்து. அதுக்கு மேலே குடிக்கலான்னு நினச்சேன், ட்ரை பண்ணேன், முடியல. ரொம்ப கஷ்டமாயிடுச்சு, அதனால் குடிக்க முடியல. இது வரைக்கும்னா நேற்று செவ் புதன்கிழமை அன்னைக்கு குடித்த தண்ணியை சொல்கிறேன், சாயந்தரம் வரைக்கும் அப்படின்றது சொல்லலை. புதன்கிழமை அன்னைக்கு மூணு லிட்டர் தண்ணி வரைக்கும் குடிச்சிட்டேன். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு உடம்பு வாகு. எனக்கெல்லாம் சாப்பிட்டாலும் சாப்பிடாட்டியும் உடம்பு ஏறிக்கிட்டே இருக்கும். அதனால நான் இன்றைக்கி டயட்டு நாளைக்கு டயட்டுன்னு சொல்லிகிட்டே இருக்க வேண்டியதாக இருக்கும். டயட் இருந்தால் தான் நமக்கு வெயிட் லாஸ் ஆகும். எக்ஸசைஸ் பண்ணால் மட்டுமே வெயிட் லாஸ் ஆகும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஸ்டார்ட் பண்ணிடுங்க, தள்ளி போடாதீங்க. ஃபஸ்ட்டு வாயை கட்டுப்படுத்தினா நமக்கு எல்லாமே சாத்தியம். நைட் டின்னர் பார்த்திங்கன்னா பையன் வந்து பூரி கேட்டான். பூரி அவனுக்கு போட்டு கொடுத்துட்டு எனக்கும் என் பொண்ணுக்கும் சப்பாத்தி போட்டு சுண்டல் குழம்பு வச்சு சாப்பிட்டோம்.
எப்போ பார்த்தாலும் ரெண்டு சமையல் தான், என்ன தான் பண்ணுறது அப்படின்றது தெரியல. ஒரு ஆளுக்கு பிடிச்சா ஒரு ஆளுக்கு பிடிக்க மாட்டேங்குது. இது என்னோடய டின்னர். கொஞ்சமாக கம்மங்கஞ்சி நல்லா கெட்டியாக சோறு மாதிரி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் சின்னதாக ரெண்டு சப்பாத்தி, சுண்டல் குழம்பு. இவ்வளோ வந்து ஹெவியாக தான் இருக்குது, சாப்பிடக்கூடாது தான், ஆனாலும் நான் சாப்பிட்டேன். சோறு ஐட்டமாக சாப்பிட்றதுக்கு இந்த மாதிரி ஐட்டம் சாப்பிட்றது ஒன்றும் தப்பு இல்லைன்னு நினைக்கிறேன். இருந்தாலும் அதுவும் இதுவும் ஒன்று தான். சரி பரவாயில்ல, சாப்பிட்டாச்சு. மாவு சத்து தான் கூடும், வேறு ஒன்றும் இல்லை. பிச்சு பிச்சு சாப்பிட்டு அடுத்த வேலைக்கு கிளம்பியாச்சு. நல்லா இருந்தது நல்லா இருந்தது சப்பாத்திக்கும் சுண்டல் குழம்புக்கும். அந்த குழம்புலையே கம்மஞ்சோறு போட்டு சாப்பிட்டாச்சு. அப்புறம் சீக்கிரமே தூங்க போயாச்சு. நல்லா தூங்குங்க, அப்படின்னா தான் நமக்கு வெயிட் லாஸ் ஆகும். இது நான் பிளான் பண்ணி வச்சுருந்தது. இது இந்த மாதிரி தான் நான் எழுதினேன். எக்ஸசைஸ் செய்யலை. காலையில் ட்ரிங்க் பார்த்திங்கன்னா நட்ஸு ஜூஸு, வெயிட்டு எழுபத்தி மூணு புள்ளி நூறு இந்த மாதிரி எழுதியிருக்கேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.